ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிராமத்து ஸ்டைலில் சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் உரித்து எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு ரெண்டு பூண்டு பல்ல பூண்டை நல்லா உரித்து எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து நல்லா தோலெல்லாம் சீவி எடுத்து வச்சுக்கோங்க. காஞ்ச மிளகா, தனியா, சீரகம், மிளகு அவங்கவுங்களுடைய காரத்துக்கு தகுந்த அளவுக்கு அதை எடுத்து வச்சுட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி இதெல்லாம் வறுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு வறுத்து இதை தனியாக மிக்சியில் அரைச்சி எடுத்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காவை எடுத்து அரைச்சி அது கூட பட்டை, ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு சின்ன பீஸ் வந்து ஒரு பல் வந்து பூண்டு, அதுக்கப்புறம் கசகசா இதெல்லாம் வந்து தேங்காவோட சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை உரித்து தோலை உரித்து அதையும் வந்து நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அது கூட இஞ்சி போட்டு நல்லா அரைச்சி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது சிக்கனை வந்து நல்லா நாட்டுக்கோழி சிக்கனை வாங்கி அதை வந்து நல்லா மஞ்சள் உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை லவங்கம் போட்டு தாளிச்சிக்கோங்க. தாளித்ததுக்கப்புறமா பூண்டு உரித்து வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அந்த பூண்டை வந்து அதில் போடுங்க. பூண்டை நல்லா போட்டு வதக்கும் போது லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகும்போது அதில் வந்து கழுவி வச்சுருக்க அந்த சிக்கனை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. சிக்கன் கூட மஞ்சள் பொடி, உப்பு கொஞ்சம் போட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை கிள்ளி போட்டு நல்லா சுருள சுருள வதக்கி வைங்க. நல்லா வதக்கி விடும்போது நே மேலே வந்து எண்ணெய் நல்லா மிதந்து வரும். அப்போது வெங்காயமும் இஞ்சியும் அரைச்சி வச்சுருக்கிறத பேஸ்ட் அதில் போட்டு நல்லா கிளறி இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அப்படியே சிம்மில் வச்சு வச்சு வதக்கி விட்டிங்கன்னா அந்த இப்போ கொ இது வெங்காய வாசனை போயிட்டு அந்த சிக்கன் வந்து நல்லா மேலே உப்பி மேலே வரும். அதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க இந்த மிளகா பொடி, தனியாக அந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ உங்களுக்கு தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. தண் நல்லா கொதிக்கும்போது நல்லா கொதித்து அந்த மிளகாவோட வாசனை போகும்போது தேங்காய் அரைச்சி வச்சுருக்க அதில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு நல்லா குழம்பு கொதித்து நல்லா சுருண்டு வரும்போது கீழே இறக்கி கொத்தமல்லி தழையை நல்லா பொடியாக கட் பண்ணி அது மேலே தூவி விட்டிங்கன்னா தூ தூ தூவிட்டு நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாதத்துக்கோ இல்லை இட்லிக்கோ சப்பாத்திக்கோ இது சாப்பிடும்போது ரொம்ப சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் உங்களை கமெண்ட்ஸை வந்து தெரிவிங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.